Swing trade எப்படி நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து பிக் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். டெக்னிக்கலாக ஒரு ஸ்டாக்கை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, அது எங்கே நம்ம பை கொடுக்கணும், எங்கே நம்ம செல் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ பேசிக்கான விஷயம் என்னென்னா, ஒரு ஸ்டாக்கை நம்ம அதனுடைய சப்போர்ட் லெவலில் தான் பை பண்ணணும், ஆர் டிமாண்ட் ஜோனில் தான் பை பண்ணணும். அண்ட் ஒரு ஸ்டாக்கை செல் பண்ணும்போது அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலில் செல் பண்ணலாம், ஆர் சப்ளை ஜோனில் செல் பண்ணலாம். அதெல்லாம் ஓகே தான். அந்த ஸ்டாக்குக்கான சப்போர்ட் லெவல் ஆர் டிமாண்ட் ஜோனை எப்படி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஒரு ஸ்டாக்கோட சப்போர்ட் லெவல் அப்படின்றது என்னன்னாக்கா, இதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாக் எங்கேருந்து ஃபாலாகி இன்க்ரீஸ் ஆகிருக்கோ அதை தான் நம்ம வந்து அதனுடைய டிமாண்ட் ஜோன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டாக்கு தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஃபால் ஆகிட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து திருப்பி மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சு தான் நம்மளுடைய demand zone or support level. Further next time அந்த ஸ்டாக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்போது அங் அதுதான் அதனுடைய டிமாண்ட் ஜோன். அங்கேருந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் தான் ஒரு ஸ்டாக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது எந்த இடத்துலேருந்து இதுக்கு முன்னாடி ஃபாலோ ஆச்சோ அதுதான் நம்ம ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு stock five hundred rupees increase ஆகி தௌசண்ட் ருபீஸில் ஃபாலோ ஆக ஆரம்பிச்சுது அப்படின்னா அந்த தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றது தான் அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல். அந்த ஸ்டாக்கு மறுபடியும் தௌசண்ட் ருபீஸ் போகும்போது அகைன் ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் supply zone or resistance level அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம அப்போ நீங்கள் கேட்கலாம், ஒரு ஸ்டாக்கு நிறைய ஒரு நிறைய டைம் வந்து சப்போர்ட் லெவல்லேருந்து இன்க்ரீஸ் ஆகி திருப்பியும் வந்து ஃபாலோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் எப்பவுமே வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸுக்குள்ளவே தான் இருக்கணும். ஆனால் மார்க்கெட் அப்படி இருக்கிறது இல்லை. சம்டைம்ஸ் சப்போர்ட் லெவலையும் பிரேக் அவுட் ஆகி கீழே போகுது, சம்டைம்ஸ் ரெசிஸ்டன்ஸ் லெவலையும் பிரேக் அவுட் ஆகி மேலே போகுது. அப்போது நான் அந்த ஸ்டாக்கை நான் சப்போர்ட் லெவலில் பை பண்ணியிருந்தா எனக்கு லாஸ் வருமே நீங்கள் கேட்கலாம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, வெறுமனே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை மட்டுமே வச்சு ட்ரேட் பண்ணாமல், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்ன்றது ஒரு ஜோன் தான். அந்த ஜோனில் ஜாப்பனீஸ் கேண்டில் ஸ்டிக்ஸ், நம்ம வந்து கேண்டில் ஸ்டிக்ஸுன்றது அதை பின் பாயிண்ட்டாக அந்த லெவலில் எங்கே நம்ம பை பண்ணலாம், அதோட ட்ரெண்ட் என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும். அந்த கேண்டிலையும் நம்ம வந்து ஆட் பண்ணி நம்மளுடைய ட்ரேடை வந்து இனிஷியேட் பண்ணலாம். ஸோ அப்போது சப்போர்ட் லெவல் ப்ளஸ் கேண்டில் இது ரெண்டுத்தையும் வச்சு நம்ம வந்து நம்மளோட பையை நம்ம இனிஷியேட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட சக்ஸஸ் ரேஷியோ நல்லாவே இருக்கும். இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் எங்கே ஃபெயிலியர்ஸ் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹேமர் அப்படின்னா பையிங் சிக்னல் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் எல்லா ஹேமருமே பை சிக்னல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஃபார் எக்ஸாம்பிள், ஹேமர்ன்றது பையிங் சிக்னல். இந்த இந்த ஹேமர் சப்போர்ட் லெவலில் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இதுக்கான பவர் இருக்குது, மார்க்கெட் வந்து இன்க்ரீஸ் ஆகி மேலே போயிடும். இதே ஹேமர் இதை ரெசிஸ்டன்ஸ் லெவலில் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா, ரெசிஸ்டன்ஸ் லெவல்ன்றது செல்லிங் ஜோன், ஹேமர்ன்றது பையிங்கான கேண்டில், ரெண்டுமே ஆப்போசிட்டாக இருக்குது. அப்போது இது இங்கேருந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நம்ம எப்படி ஒரு ஸ்டாக்கை சூஸ் பண்ணோம் அப்படின்னா, டிமாண்ட் ஜோனில் பையிங்கான கேண்டில் வந்தாக்கா அதுக்கு பவர் அதிகம், அதுக்கு மட்டும்தான் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ இப்போ நம்ம பையிங்கான கேண்டில் என்னென்னலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஹேமர்ன்றது பையிங், அண்ட் then doji அதனோட ஹை பாயிண்ட்டை பிரேக் பண்ணால் buying, and bullish harami and bullish engulfing and morning star doji and piercing line. இந்த ஆறு செட் ஆஃப் கேண்டில் எல்லாமே பையிங்கான சிக்னல். இந்த கேண்டில் எல்லாமே சப்போர்ட் லெவலில் வந்தாக்கா இதுக்கான பவர் இருக்குது. இந்த கேண்டில் ரெசிஸ்டன்ஸில் வந்தாக்கா இது ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நம்ம வெறுமனே கேண்டில் மட்டுமே வச்சு ட்ரேட் பண்ணாமல் ஜோன் ப்ளஸ் பையிங்கான signal candle, demand zone plus பையிங்கான signal candle ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி நம்மளோட என்ட்ரி பாயிண்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா அதனோட சக்ஸஸ் ரேஷியோ நல்லாவே இருக்கும். அதே போல் தான் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம செல்லிங்கான கேண்டில் பார்த்துருக்கோம். இன்வெர்டர் ஹேமர், டோஜியோட லோ பிரேக் பண்ணோம், and bearish harami, bearish engulfing, evening star doji and dark cloud cover. இந்த ஆறு டைப் ஆஃப் கேண்டிலுமே செல்லிங் ரெசிஸ்டன்ஸில் வந்துச்சுன்னா, இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் வந்துச்சுன்னா இதுக்கான பவர் அதிகம். ஸோ இதுக்கான என்ட்ரி லெவலை கொடுத்து பண்ணலாம். ஸோ அப்போது பையிங்கான கேண்டில் டிமாண்ட் ஜோன்லேயும் செல்லிங்கான கேண்டில் ரெசிஸ்டன்ஸ்லையும் ஃபார்ம் ஆச்சுன்னா இதுக்கான பவர் எப்பவுமே இருக்கும். ஸோ உங்களோட ட்ரேடை இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணுங்கள்.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.